உங்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆச்சா அப்படின்றதையும் நீங்க சேர்த்து சொல்லலாம்.
நிறைய தகவல்கள் வந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. சில விஷயங்கள் இப்போ நீங்க சொல்லும்போது, மற்றவங்கள கருத்து சொல்லும்போது, மற்ற சிஸ்டர்ஸ்லாம் பேசும்போது, அவங்க சொல்லும் போதெல்லாம் நமக்கெல்லாம் நிறைய தெரியாது.
ஓகே.
அவங்க சொல்லும்போது நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன், அவங்கள்ட்ட இருந்து லேர்ன் பண்ணிட்டேன். நீங்க இப்போ ஒருத்தவங்க நீங்களே இப்போ யூடியூப்லேயே லுக் அண்ட் அவேர்ல நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லுவீங்க. ஆனா இப்போ இன்னொருத்தவங்களோட மைண்ட் செட்ல நீங்க சொன்னதை கவனிச்சு அவங்க என்ன தாட் வச்சிருக்காங்கன்றது நமக்கு தெரியாதுல்ல.
ஓகே.
ஆனா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதுல ஷேர் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. மத்தவங்க என்னென்ன மாதிரி மைண்ட் செட்ல இருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியும், அது எல்லாமே இதுல ஷேர் பண்ணனால நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே ஓகே.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
சிறப்பு சிறப்புங்கக்கா, மிக மகிழ்ச்சி. மத்தவங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஊராட்சிக்கு வந்து தேவையானதை செய்யறதுக்கு ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் மட்டும் இல்லாம, ஒரு வார்டுல இருக்கக்கூடிய வார்டு உறுப்பினர்கள் மட்டும் இல்லாம, நான் இப்போ நம்மள மாதிரி இருக்க தன்னார்வர்கள் மட்டும் இல்லாம, ஊர் பொதுமக்களும் ஒற்றுமையா செயல்பட்டா மட்டும்தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்ன்றது வந்து இங்க ஆணித்தனமா பதிவு பண்ணீங்க நீங்க. இப்ப மக்களோட அவங்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவங்களை ஒன்று திரட்டி நம்ம எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியும்ன்றது இந்த செஷன்ல நீங்க சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்டா நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை நான் சொல்றேன் என்னன்னா, இந்த ஊர் மக்களை ஒருங்கிணைச்சு நம்ம செய்ய நினைக்கிற விஷயத்த செஞ்சோம்னா கண்டிப்பா அதை நம்மளால முடியும், செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்றத நான் பதிவு பண்றேன்.
ஓகேங்கக்கா, மகிழ்ச்சி.
சார், இந்த ஒரு 4 மீட்டிங் தான் நான் அட்டன் பண்ணேன்.
ஓகே.
இதில் நான் தெரிஞ்சுக்கினது என்னன்னா, அதாவது சிறந்து விளங்குற ஊராட்சியை பற்றி நான் தெரிஞ்சு, காசு இல்லாமல் ஒரு ஊராட்சியில் வந்து தலைவராகவும் நிற்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
ஸோ ஊராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு, அதாவது மக்களோட நம்ம எப்படி தொடர்புல இருக்கணும், அதாவது தான்ற அதெல்லாம் கலைஞ்சி எல்லாருமே வேணும் அப்படின்னு அவங்களோட வந்து இணைஞ்சு அவங்களுக்கான பொறுப்புகளை தனித்தனியாக பகிர்ந்து அவங்களோட இணைந்து செயல்பட்டால் நல்லா இருக்கும்ன்றது கற்றுக்கினேன்.
ஓகே.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து எல்லா தகவலும் கையில் இருக்கணும், அதை முக்கியமாக தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அது இல்லாமல் குழந்தைகள் அந்த பாலசபா, நம்ம மகிழா சபா, இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நான் அந்த குழுவில் இணைஞ்சதுனால தான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் எனக்கு ஒன்றும் இது வருத்தம் இல்லை. உண்மையிலே வந்து இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு.
ஓகே ஓகே, மகிழ்ச்சிங்கண்ணா.
நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி முடிஞ்சதேன்னு ஒரு பக்கம் இருப்பாங்க, நீங்கள் இருக்கிற பக்கம் முடிஞ்சதே, நிர்வாகம் முடிஞ்சதே அப்படின்ற மாதிரி இருக்கும். எங்களது முடிய போதே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
முடிய போதோ இல்லையோ, வருங்காலத்தை நோக்கி தான் நாங்கள் இந்த குழுவில் இணைஞ்சது கணக்கு.
சரிங்க.
நிச்சயமாக ஒரு ஒரு இது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்குது.
ஓகேங்க.
இது மூலியமாக நிச்சயமாக நாங்கள் மறுபடியும் உங்கள் குழுவில் இணைவோம் கண்டிப்பாக.
மிக்க மகிழ்ச்சிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி சார்.
மதுஸ்ரீ.
எல்லாரும் சொன்ன மாதிரி தான் கோகுல். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த அதே மாதிரி இந்த என்ன வெப்சைட்லாம் போயிட்டு என்னென்ன திட்டம் இருக்குது, அதெல்லாம் என்னென்ன பார்க்கணுன்னு சொன்னீங்க, அதுவும் யூஸாக தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த புக்லாம் கொடுத்தீங்கல்ல, அது இப்போது தெரிஞ்சுக்க முடியல, கேட்க முடியல, பிஸியாக இருக்காங்க அப்படி இல்லைனாலும் நம்ம டைம் கிடைக்கும் போது படித்து தெரிஞ்சுக்க உதவியாக இருந்துச்சு.
ம். ஓகே ஓகே, மகிழ்ச்சி.
இது இந்த மந்த்துன்றத விட இன்னும் 1 மந்த் எக்ஸ்ட்ரா பண்ணி தெரிஞ்சு இன்னும் ஏதாச்சும் நிறைய விஷயம் தெரிஞ்சிருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
அந்த தாராளமா தாராளமா. இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு லுக் அண்ட் அவேர்லயே வாரம் ஏதாவது ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா திருப்பி மக்கள் நம்ம கிட்ட கேட்குற அளவுக்கு இன்ட்ராக்ஷன் இல்லாம போகுது. ஜஸ்ட் ஒன் வே கம்யூனிகேஷன் மட்டுமே இருக்கு. அதனால நம்ம இனிமே போடுற பதிவுகளையும் அடுத்தடுத்த பேட்ச்ல வர பார்ட்டிசிபென்ட்ஸையும் நம்ம ஒரே குரூப்ல கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றோம். அவங்களுக்கு மாசம் ஒரு வாட்டி ஃபீட்பேக் செஷன் மாதிரி நம்ம கொண்டு போயிட்டு நீங்க நினைக்கிற மாதிரி கொண்டு போலாங்க. ஓகே, மகிழ்ச்சி.
நன்றி.
திவ்யாக்கா நன்றிங்க நன்றிங்க.
தம்பி, அதான் நான் வந்து இவங்க ராஜா எல்லாம் பேசும்போது அந்த இதுக்கு நான் வர முடியல என்னால.
ம்.
மத்த செஷன் எல்லாம் அட்டன் பண்ணேன். அதான் சொல்ல போனா டெக்னிக்கல் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சிட்டோம்.
ம்.
இன்னொன்னு வந்து எப்படி ஒருங்கிணைக்கலாம், அதாவது யதார்த்தமான வகைகள்ல ஒரு கிளாஸா இல்லாம நிறைய மெத்தனாலஜி இருக்கும் இல்லையா, அந்த லெக்சர் மெத்தேட் மாதிரியே இல்லாம இன்ட்ராக்ட் பண்ணி எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் களத்துல என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பதில்கள், அதுக்கு தகுந்த மாதிரியான மீட்டிங் வந்து கொண்டு போன விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாத்துக்குமே வந்து புரியக்கூடிய வகைகள்லயும் ஒரு தெளிவும் கிடைச்சதா ஃபீல் பண்ணேன். இன்னொன்னு என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி வாரம் ஒரு முறை வந்து அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து கிராமம் சார்ந்த பதிவுகள் பண்ணும்போது அந்த ஒவ்வொரு வீடியோவையும் ரிவ்யூ பண்ணதுக்கு அப்புறம் ஒரு கூகுள் மீட் வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாலும் வந்து மக்கள் வந்து கேட்டுப்பாங்க.
ம்.
உங்களுக்கும் அது நான் வந்து அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு awareness ஆவும் இருக்கும், மக்களுக்கும் அது வந்து பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லிக்கிறேன். வேற ஒண்ணும் இல்லை, மற்றபடி எல்லாமே ஃபுல்ஃபில்லா இருந்துச்சு.
ஓகேங்கக்கா, ரொம்ப மகிழ்ச்சி. சொல்லுங்கக்கா. சொல்லுங்கக்கா, கேக்குதுங்கக்கா. இந்த ஓவரால் ஒரு மாசத்துல என்ன விஷயம்?
எல்லா மீட்டிங்கும் அட்டன் பண்ணேன். இல்ல, எல்லா மீட்டிங்கும் அட்டன் பண்ணேன்.
ஓகே
ஆனா ராஜா சார் அவரு பண்ண மீட்டிங் அட்டன் பண்ணல. ஆனா ஏற்கனவே நிறைய தடவை கேட்டிருக்கேன். ஏன்னா இந்த இதுல எப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. எப்பயுமே அரசியல் பத்தின மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
ஆனா இந்த வந்து கவனிக்கல.
ம்.
வேணா இது மூலம் என்ன தெரிஞ்சுட்டுனா, நிறைய கலந்துரையாடல் பண்ணும்போது ஒருத்தங்க ஒருத்தங்க சொல்லும் போது ஒவ்வொருத்தங்கிட்ட இருந்து ஒவ்வொரு பாயிண்ட் நம்ம கேதர் பண்ண முடியுது. நமக்கு தெரியாத சில விஷயத்த அவங்க சொல்றாங்க.
ம்.
மத்த ஊராட்சியில என்ன நடந்துட்டு இருக்கு, நம்ம ஊராட்சியில என்னென்ன நடந்துட்டு இருக்கு, நம்ம ஊராட்சியில இவ்வளவு நடந்திருக்காங்கிறதே எனக்கு இதுல வந்துதான் தெரிய ஆரம்பிக்கும். நான் இதுலயே இருக்கேன் பஞ்சாயத்துல, இருந்தாலும் எனக்கே சில ஸ்கீமு சில திட்டங்கள் செய்யறது இது எனக்கே புரியாம இருந்திருக்கு. ஏன்னா இப்ப இந்த மீட்டிங் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கே ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு.
ஓகே.
Thank you இந்த வாய்ப்பு கொடுத்த கோகுல்.
சிறப்புங்க. மிக்க மகிழ்ச்சிங்கக்கா.
ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ உன்னோட ஒவ்வொரு ஸ்டேட்டஸ் பார்க்கும்போதுமே எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சுது இந்த பர்டிகுலர் கிளாஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இப்படி ஒரு விஷயத்துக்கு ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு கேள்வி இருந்தது, இதுக்கு எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதே மாதிரி நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் பார்த்துருக்கேன், அங்கெல்லாம் கொண்டு வர்றதுன்றது ரொம்ப ஒரு பெரிய சவாலான விஷயமா இருந்தது. ஸோ இன்னைக்கு இங்க இருக்க ஒரு 7 பேர் நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் வந்தது பெரிய விஷயமா பாக்குறேன். அண்ட் ஸ்டார்டிங்ல ஒரு சிலர் அரங்கூர்ல இருந்து பேசினவங்க, பேர் ஞாபகம் இல்லை, பேசினது எல்லாமே கேட்கும்போது அவங்க வந்து அவங்களோட பார்வை எப்படி இருக்கு, அவங்களோட ஆர்வம் எங்க இருக்கு அப்படின்றது நல்லா தெரிஞ்சுது. அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல தங்களோட எண்ணங்கள் மூலமாவோ இல்ல செயல்கள் மூலமாவோ ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்ன்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன்.
மிக்க மகிழ்ச்சிங்கக்கா. நன்றிங்கக்கா. அதே மாதிரி இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, நம்ம இது பெய்டு கோர்ஸா கொண்டு போகிறதுக்கான காரணமும் இருக்கு. நம்ம ஃப்ரீயா கூட பண்ணிட்டு போகலாம். ஆனா இந்த பெய்டு கோர்ஸா கொண்டு வந்தாலும் இதுல வந்து பெரும்பாலும் வந்து வாங்குற பணம் திரும்பியும் எங்க சமுதாயத்திலேருந்து வாங்குறோம் அப்படின்னா அது சமுதாயத்துக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் அந்த பெய்டு கோர்ஸாவும் நம்ம அறிவிச்சோம். அந்த விதத்துல பார்க்கும்போது காஞ்சிபுரத்துல ஒரு இளைஞர் குழு வந்து தஞ்சாவூர், மதுரை போன்ற இடங்களுக்கு வந்து அந்த என்ன சொல்றது தொல்லியல் துறை சார்ந்த பயணங்களை வந்து மேற்கொண்டாங்க. அவங்களுக்கு கான்ட்ரிபியூஷனா நீங்க கொடுத்த பணத்துல இருந்து 1000 ரூபாய் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு தகவல். ரெண்டாவது, திருவள்ளூர் மாவட்டத்துல காட்டூர் அப்படின்ற ஒரு பகுதியில இளைஞர்கள் சங்கம் சேர்ந்து இப்ப அதானி துறைமுகம் கொண்டு வர இடத்துக்கு அவங்க வந்து ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம லுக் அண்ட் அவேர்ல இருந்து ஒரு 500 ரூபாவை வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். அடுத்து இதே மாதிரி இன்னொரு ப்ரோக்ராம் அவங்களுக்கு ஒரு 500 ரூபா நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். அப்போ இங்க புத்தகம் போக கிடைச்ச தொகையை நம்ம திரும்பவும் இந்த சொசைட்டிக்கே கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த தொகை எல்லாமே நம்ம கோகுல் நினைச்சாலும் கொடுக்கலாம், 500 ரூபாவோ ஒரு 1000 ரூபாவோ கொடுக்கலாம். ஆனா இது கோகுலே கொடுத்துட்டு இருக்கிறத விட இது மாதிரி ஒரு நல்ல எண்ணம் கொண்டவங்க அவங்க ஒரு விஷயத்த கத்துக்க முன் வராங்க, அவங்கள ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறாங்க. இந்த கான்ட்ரிபியூஷன் திருப்பியும் ஒரு சொசைட்டிக்கே இம்பாக்டா கிரியேட் ஆகுது அப்படின்றதையும் கூடுதல் சிறப்பா இந்த நிகழ்ச்சியில இருந்து பதிவு பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஏதோ பர்சனலா ஒரு சுயநலத்துக்காக ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கணும் அப்படின்றத இப்படி இருக்கிற ஒரு சொசைட்டில இதுக்காக ஓடிட்டு இருக்க ஒரு நேரத்துல ஒரு விஷயத்த பொதுநலத்தோட நிறைய விஷயங்களை நாங்க கத்துக்கணும், இதை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முன் வந்ததே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய உங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்களும் மகிழ்ச்சியும் தான் நான் தெரிவிக்கணும். லுக் அண்ட் அவேர்ல யோசிச்சுட்டு இருந்தோம், ஏன் வந்து நம்ம இது மாதிரி ஒரு ஆன்லைன் கிளாஸ் கொண்டு போகக்கூடாது, ஏன்னா இதை பத்தி நிறைய பேருக்கு விரும்புறாங்க, அதுக்கான படிப்பும் இல்லை. அப்போ வந்து இதை நம்மளே கொண்டு போனா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சூழல் சிலர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அது நல்ல முயற்சியாகவும் இருக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் தான் வாரம் ஒரு டாபிக் எடுத்து இதை பத்தி மட்டுமே பேசுவோம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம். அப்போ பேசணும் அப்படின்னா ஏதாவது ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணோம்ல, ஒரு புத்தகமோ ஏதாவது ஒரு விஷயத்த. அப்போ பார்க்கும்போது ஆல்ரெடி தன்னாட்சி அமைப்பே வந்து எல்லாத்துக்குமான புத்தகத்தையும் வச்சிருக்காங்க. நம்ம ஊராட்சி நிர்வாகம் சார்ந்திருக்கட்டும், மகளிர் குழுக்கள் சார்ந்திருக்கட்டும், 100 நாள் வேலை திட்டம் சார்ந்திருக்கட்டும், இது மாதிரி எல்லா புத்தகமும் இருக்கிறதுனால சரி இந்த புத்தகத்தையே நம்ம வந்து கொண்டு போய் சேர்ப்போம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சட்டங்களெல்லாம் படிச்சு கூட நம்ம இந்த அளவுக்கு கிளீனா புரிஞ்சிக்க முடியாது. ஆனா இவங்க எழுதியிருக்க புத்தகங்கள் எளிமையாகவும் இனிமையாகவும் புரிகிற விதத்துல இருக்கிறதுனால இதையே நம்ம மக்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற ஒரு முயற்சி வந்து கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. என்ன ஒரு விஷயமா எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இங்க பங்கு பெற்ற ஒவ்வொரு நபர்களும் அட்லீஸ்ட் ஒரு 10 நல்ல நாலேஜபிள் பர்சனை உருவாக்குறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறோம். அப்கமிங் எலெக்ஷன்ல ஒவ்வொருத்தவங்களும் ஒரு வார்டு மெம்பர் அளவுலையோ இல்லை ஒரு பஞ்சாயத்து தலைவர் அளவுலையோ கண்டிப்பா போட்டி போடணும் அப்படின்றது தான் இன்னும் கூடுதலான எதிர்பார்ப்பு. அப்படி நம்ம போட்டி போட முடியலனா கூட போட்டி போடுறவங்க கூட இருந்து நம்ம வழிகாட்டக்கூடிய இடத்துக்கு நம்ம இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது மாதிரியான விஷயங்களை மையப்படுத்தி தான் இந்த ப்ரோக்ராம்ஸ் மீட்டிங்ஸ் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணோம். இந்த விதத்துல உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்புக்கும் மகிழ்ச்சி நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து யாருக்காவது இது சார்ந்த விஷயங்கள் இந்த நபருக்கு கொண்டு போய் சேர்த்தா நல்லா இருக்கும், இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டா தெரிஞ்சுக்கிட்டா அது ஒரு 10 பேருக்கு பயன்படும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு தாராளமா நம்மளுடைய ஸ்லைட்ஸை நீங்க ஷேர் பண்ணலாம், நம்மளுடைய போஸ்டர்ஸை ஷேர் பண்ணலாம். இந்த இணையவழி பயிற்சி வகுப்பு சார்ந்து அவங்களுக்கு நம்ம ஜூன் 15க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்றதுக்காக ஒரு முயற்சி வந்து எடுத்துட்டு இருக்கோங்க. ஆகையால முழுமையாக கலந்துக்கிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் தெரிவிச்சதுக்கு என்னுடைய மகிழ்ச்சி நன்றியும் தெரிவிச்சுக்கிறேங்க.